அனுஷ்காங்கிற பெயருக்கு திறமைதான் பொருளா இருக்குமோன்னு வியக்கும் அளவுக்கு இந்தியாவுல அனுஷ்கா சர்மா, அனுஷ்கா ஷெட்டி ரெண்டு பேருமே நடிப்பு மூலமா திறமையை வெளிப்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில அனுஷ்கா ஷெட்டி தென்னிந்திய சினிமால ஹீரோ இல்லாமலே படம் வெற்றி பெறுங்கிறத நிரூபிச்சவங்க. இந்த வீடியோல அனுஷ்கா பத்தி பல சுவாரஸ்ய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். அனுஷ்கா மங்களூர் பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க பாரம்பரிய துளுவ மரபு குடும்பத்தை சேர்ந்தவங்க. பிரபல்லா, விஷால் ஷெட்டி இவங்களுடைய பெற்றோர். இவருக்கு 2 சகோதரிகள் இருக்காங்க. அனுஷ்கா தனது பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை பெங்களூர்ல முடிச்சாங்க. ஆரம்பத்துல இவங்க யோகா டீச்சரா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாம பைக் ஓட்டுறதுல அதிகமா ஆர்வம் கொண்டவங்க. த்ரில் ரைடு போக அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போவாங்களாம். நடிப்புல அதிக ஆர்வம் இல்லாத அனுஷ்காக்கு ஆடிஷன் போறதுக்கு கூட விருப்பம் இல்லையா. வலுக்கட்டாயமா ஆடிஷனுக்கு அழைச்சு செல்லப்பட்டு நாகார்ஜுனாவோட சூப்பர் படத்துல நடிகையானாங்க. நடிகைகள் இல்லாமலேயே தனித்த திறமையை காட்ட முடியுங்கிறத நீண்ட காலத்துக்கு அப்புறமா நிரூபிச்சவங்க அனுஷ்கா. அருந்ததியில நெருப்பா திறமைய காட்டினாங்க. அடுத்ததா ருத்ரமா தேவிலையும் நடிகர்களுக்கு இணையான அதிக பட்ஜெட் படத்துல நடிச்சாங்க. இந்த படத்துல 5 கோடி சம்பளம் வாங்கி தென்னிந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கிய நடிகைன்னு பெயர் பெற்றாங்க. நடிகர்களுக்கு மட்டுமே கோடியில செலவு செய்யறது இந்திய சினிமாவோட வழக்கம். ஆனா முதல் முறையா பாகுபலி படத்துக்காக 20 கோடி ரூபாய் அனுஷ்காவுக்காக செலவு செஞ்சிருக்காரு ராஜமௌலி. இஞ்சியிடு பழகி படத்துக்காக உடல் எடையை அதிகரிச்ச அனுஷ்கா ஷெட்டியால உடல் எடையை என்ன பயிற்சி செஞ்சும் டயட் இருந்தும் குறைக்க முடியல. இதனால ஸ்லிம்மான அனுஷ்காவை காமிக்கிறதுக்காக ராஜமௌலி 20 கோடி ரூபாய் செலவழிச்சு தொழில்நுட்பத்தின் உதவியோட கையாண்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.